பெரிய கோவில்னு சொன்னாலே நம்முடைய எல்லாருடைய ஞாபகத்துக்கு வருவதும் தஞ்சை பெரிய கோவில் தாங்க. ஆனால் சைவ மரபுப்படி பார்த்திங்கன்னா பெரிய கோவில்னு சொன்னாலே திருவாரூர் தியாகராஜர் சுவாமி கோவிலை மட்டும்தாங்க குறிக்கும். சைவ மரபுப்படி கோவில் என்பது சிதம்பரத்தையும் இறைவன் உறையும் மூலஸ்தானம் திருவள்ளூர் என்றும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உலகத்திலேயே மிக பெரிய தேராக இருக்கக்கூடியது ஆழித்தேராகுங்க. இந்த தேர் பார்த்திங்கன்னா திருவாரூரில் தாங்க இருக்குது. காமிகாம முறையில் திருவள்ளூர் கோயிலே பஞ்சபூத தலங்களில் பூமிக்குரிய தலமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் இருந்து சிவனை வழிபடுவதாக ஐதீகமே இருக்குதுங்க. இதனால தான் இந்த தலம் அனைத்து தோஷ பரிகார தலமாகவும் இன்றளவும் இருந்துட்டு வருது. அப்படிப்பட்ட திருவள்ளுவர் தியாகராஜர் கோவிலை பற்றி பலருமே அறியாத விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்களும் திருவாரூர் தியாகராஜர் கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. கோவிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ஏக்கர், அதாவது இப்போ பதினாலு லட்சம் சதுரடி நிலப்பரப்பில் திருவாரூர் அமைந்திருக்கக்கூடிய தியாகராஜர் கோவில் தான் இந்தியாவில் மிகப்பெரிய கோவிலாகவும் சொல்லப்படுது. அதே போல் ஒன்பது ராஜ கோபுரங்கள், எண்பது விமானங்கள், பன்னிரெண்டு பெரிய மதில்கள் கொண்டிருக்கக்கூடிய ஆலயமாகும். அது மட்டும் இல்லாமல் பதிமூணு மிகப்பெரிய மண்டபங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. பதினஞ்சு தீர்த்த கிணறுகள் இந்த ஆலயத்தில் அமைஞ்சிருப்பது ஒரு தனிச்சிறப்பாகவும் சொல்லப்படுது. அதே போல் மூணு நந்தவனங்கள், மூணு பெரிய பிரகாரங்கள், முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு லிங்கங்கள் இந்த ஆலயத்தில் அமைஞ்சிருக்குது. இவை பார்த்தீங்கன்னா வருஷத்தில் மொத்த நாட்களை குறிப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. நூறுக்கும் மேற்பட்ட சன்னதிகள் இந்த ஆலயத்தில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எண்பத்தி ஆறு விநாயகர் சிலைகள், இருபத்தி நாலுக்கும் மேற்பட்ட உள் கோவில்கள் என முப்பத்தி மூணு ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கக்கூடியது திருவாரூர் தியாகராஜர் ஆலயமாகும். இந்த ஆலயத்தில் மூலவர் பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வராரு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோவிலாகுங்க. இந்த கோவில் சோழர்கள் மட்டும் இல்லாமல் பல்லவர்கள், பாண்டியர்கள், விஜயநகர அரசர்கள், தஞ்சை நாயக்கர்கள் மற்றும் மராத்திய மன்னர்கள் தத்தம் ஆட்சியில் இந்த கோவிலை சிறப்பாக நிர்வகிச்சுட்டு வந்தாங்கன்னு சொல்லப்படுது. அதே போல் திருவாரூர் கோவிலுக்கு அழகு தருவது சுமார் நூற்றி இருபது அடி உயரம் இருக்கக்கூடிய அதனுடைய ராஜகோபுரம் தாங்க. தெற்கு வடக்காக அறுநூத்தி ஐம்பத்தாறு அடி அகலமும் கிழக்கு மேற்காக எட்நூத்தி நாற்பத்தி ஆறு அடி நீளமும் கொண்டிருக்கக்கூடிய ராஜகோபுரமாகும். சுமார் முப்பது அடி உயரம் இருக்கக்கூடிய மதில் சுவரை நான்கு புறமும் கொண்டிருக்கக்கூடிய நிலப்பரப்புல இந்த ஆலயமானது அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம்.
அதே போல நான்கு புறமும் கோபுரங்களையும் தேர் ஓடும் வீதியையும் சேர்த்து ஐந்து பிரகாரங்களுடன் இந்த ஆலயமானது அமைஞ்சிருக்குது. இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இரட்டை சன்னதிகள் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். இதுல தியாகராஜர் உற்சவ காலங்கள்ல இரவு நேரத்துல மட்டும்தான் எழுந்தருள்வாராமா. இங்கு சுவாமியோடைய நடனம் அஜாப்பா நடனம் நடைபெறுங்க. சாமி திருமேனி தரிசனம் என்பது இந்த ஆலயத்துல இல்லை. மார்கழி திருவாதிரை ஒரு பாதமும் பங்குனி உத்திரம் மற்றொரு பாதமும் தரிசனம் கிடைக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம திருமேனியை யாருமே பார்க்க கூடாதான். அப்படி பார்த்தாங்கன்னா அவங்களோட பார்வையானது பறி போயிருன்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த தரிசனத்தை பார்ப்பதற்கு யாருக்குமே அனுமதி கிடையாது. அர்ச்சகர்கள் கூட இந்த தரிசனத்தை பார்ப்பது கிடையாதாமா. அது மட்டும் இல்லாம கிழக்கு கோபுரத்தோட உள்பிரகாரம் இருக்கக்கூடிய ஆயிரங்கால் தூண்கள் முன் காலத்துல திருவிழாக்கள்ல பந்தல் போடுவதற்காக அமைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். திருவாரூர் கோவிலுக்கும் அதன் முன்புறத்துல இருக்கக்கூடிய கமலாலயம் குளம், கோவிலை சார்ந்த தோட்டம் போன்றவற்றுக்கு ஒவ்வொன்றுக்குமே ஐந்து வேலி நிலப்பரப்பில் அமைந்திருக்கக்கூடியது இந்த ஆலயத்தோட தனிச்சிறப்பாகவும் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோவில் ஐந்து வேலி, குளம் ஐந்து வேலி, செங்கழு நீர் ஓடை ஐந்து வேலி என்ற பழமொழி மூலம் இதனுடைய சிறப்பை நம்மால் உணர முடியும். அதாவது ஐந்து வேலி என்பது ஆயிரம் அடி நீளம், எழுநூறு அடி அகலம் கொண்டதாகும். கோவிலோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ஏக்கர்னு சொல்லப்படுது. அதாவது பதினாலு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி நானூற்று எண்பது சதுர அடி ஆகும். இவ்வளவு பிரம்மாண்டமான ஆலயத்தை நம்ம முழுமையாக தரிசனம் செய்ய வேணும்னா ஒரு நாள் இருந்தாலுமே பத்தாது. திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் அனைத்து விதமான தோஷங்களை நீக்கக்கூடிய தலமாகவும் இந்த திருத்தலம் விளங்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் சிதம்பரம் நடராஜர் கோவிலை விட ரொம்பவே பழமையானதை என்பதை குறிக்கக்கூடிய வகையில் இங்கு பாடக்கூடிய தேவாரத்தில் இருக்கக்கூடிய திருச்சிற்றம்பலம் என்ற வார்த்தை பயன்படுத்துவதே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் சமய குறவர்கள் நால்வரில் ஒருவரான சுந்தரருக்காக சிவபெருமானே வீதிகளில் நடந்து போய் பெண் கேட்ட திருத்தலமாகவும் இந்த திருத்தலம் இருக்குதுங்க. அதே போல கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகள் பிறந்த தலம் என்றும் சொல்லப்படுது. நமிநந்தி அடிகள் நீரினால விளக்கேற்றிய தலமாகவும் இந்த தலம் இருக்குதுங்க. அதே போல மனுநீதி சோழன் வாழ்ந்த தலம் என அளவில்லாத பல பெருமைகளை பெற்ற தலமாகவும் திருவாரூர் தலம் விளங்குது. இந்த ஆலயத்துல மூலவராக வான்மீகிநாதர், தியாகராஜர் போன்றோர் இருவருமே தனித்தனி சன்னதிகளை அருள்பாலிச்சுட்டு வராங்க. கோவில் உள்ளே போனோம்னா அசலேஸ்வரர், கமலாம்பாள், நிலோத்தம்பாள், ராகுகால, ரௌத்திர துர்க்கை, ருணபி மோசனர், விஸ்வகர்மேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, ஆனந்தீஸ்வரர், சத்தீஸ்வரர், ஹயக்ரீவர், தட்சிணேஸ்வரர், அண்ணாமலேஸ்வரர், வருணேஸ்வரர், ஓட்டு தியாகசேகர் துளசிராஜா பூஜித்த கோவிலாகுங்க. தேவேந்திரன் பூஜித்த லிங்கம், சேரநாதர், பாண்டியநாதர், ஆடகேஸ்வரர், புலஸ்திய ரச்சேஸ்வரர், புலஸ்திய பிரமேஸ்வரர், பக்தேஸ்வரர், வில்வதீஸ்வரர், பாதாளேஸ்வரர் ஆகியோர் தனித்தனி சன்னதிகளை பக்தர்களுக்கு அருள் பாலிச்சுட்டு வராங்க. இந்த ஆலயத்தில் புற்றிடம் கொண்ட பெருமாள் தோன்றிய வரலாறு அப்படி என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு முறை மகாவிஷ்ணு குருட்சேத்திரம் என்னும் இடத்துல இந்திரனோடு சேர்ந்து செய்த யாகத்தில் அவர் வெற்றி பெற்றார். அதுக்கு பின்னாடி அந்த யாகத்தில் தோன்றிய சிவ தனுசுவை அவர் எடுத்து பயன்படுத்தி அவனைவரையுமே வெற்றி கொண்டு பராசக்தி என்னும் இடத்தை விஷ்ணு வந்தடைந்ததாகவும் சொல்லப்படுது. மகாவிஷ்ணு வந்த கலப்புல பார்த்தீங்கன்னா வில்ல தரையில ஊனி அதன் மீது அவருடைய தலையை சாய்த்து உறங்க தொடங்கியிருக்காரு. அதை பார்த்த தேவர்கள் பார்த்தீங்கன்னா புற்று உருவல வந்து அந்த வில்லை அழித்ததாகவும் சொல்லப்படுது. அந்த வில்லில் இருந்த நான் அருந்து விஷ்ணுவினுடைய தலை துண்டிக்கப்பட்டு பயந்து போன தேவர்கள் சிவனை வழிபட்டதாகவும் சொல்லலாங்க. அப்போதுதான் அங்கு தோன்றிய சிவபெருமான் விஷ்ணுவை மீண்டும் உயிர் பெற உயிர் பிழைக்க செய்திருக்கிறாரு. புற்றிலிருந்து உருவான பெருமான் என்பதனால புற்றிடம் கொண்ட பெருமாள் என்ற பெயரோடு இந்த ஆலயத்தில் அவர் அருள்பாலிச்சுட்டு வருவதாகவும் புராண கதைகள்ல சொல்லப்படுது. இந்த ஆலயத்திற்கு இன்னொரு புராண கதையும் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அசன் மகனாகிய தசரதனை தன்னுடைய இடத்துக்கு அழைத்து வந்த இந்திரன் அவருக்கு என்ன தேவை என்பதை குறித்து அவரிடம் கேட்டுக்கொண்டிருந்த போது தசரதன் பார்த்தீங்கன்னா எனக்கு பிள்ளை இல்லாது மிகப்பெரிய குறையா இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்திரன் அப்போ பார்த்தீங்கன்னா இந்திரன் கமலாலயம் போய் வான்மீகிநாதரை நம்ம வழிபட்டோம்னா நினைத்தது நிறைவேறுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி அவங்க வழிபட்டு யாகம் செய்த பலனாக கிடைத்ததுதாங்க ராமன் முதலிய நான்கு பேரையுமே தசரதன் குழந்தைகளாக பெற்றெடுத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இதே போல கூலிசேஷன் என்ற அரசன் பாரணை புண்ணிய காலத்துல துர்வாச முனிவருக்கு ஊன் கலந்த சோர் பெ வைத்ததால சாபம் பெற்றதாகவும் சொல்லப்படுது. அதுக்கு பின்னாடி அவர் பார்த்தீங்கன்னா வான்மீகிநாதரை வழிபட்டு அவர் சாப விமோச்சனம் பெற்றாராமாங்க. இவர் மட்டும் இல்லாம ராமன், லவன், குஷன், மன்மதன், மேனகை, சமர்காரன் மற்றும் மற்றும் சித்தீசன் போன்ற அரசர்களும் கோகருணர் என்னும் முனிவர் போன்றோருமே வான்மீகிநாதரை வழிபட்டு அவர்கள் விமோச்சனம் பெற்றதாகவும் சொல்லப்படுது. ஒரு முறை பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு சிவபெருமானை நோக்கி தவம் செய்து கொண்டிருந்த போது சிவ மகாவிஷ்ணுவோடைய தவத்தை பார்த்து அகம் மகிழ்ந்த சிவபெருமான் உமையவளுடன் தோன்றி மகாவிஷ்ணுவுக்கு காட்சி கொடுத்திருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு சிவனை மட்டும் வணங்கியிருக்கிறாரு. அப்போ கோபம் அடைந்த உமையவள் திருமால் மீது சாபம் கொடுக்குறாங்க.
கலங்கி நின்ற திருமால் பார்த்தீங்கன்னா மீண்டும் சிவனை வழிபாடு செய்து வந்திருக்கிறாரு. அதற்கு பின்னாடி மீண்டும் உமையம்மாளுடன் சிவபெருமான் தோன்றி காட்சி அளிச்சிருக்கிறாரு. அவர் ரெண்டு பேர்த்தையுமே அப்போ வணங்கியிருக்கிறாரு. மகிழ்ச்சி அடைந்த உமையவள் சாபத்துக்கான விடை தந்திருக்கிறாங்க. அதை கண்டு மகிழ்ச்சி அடைந்த திருமால் பார்த்தீங்கன்னா சோமஸ்கந்த திருக்கோலத்தில் எழுந்தருளி கோரித நெஞ்ச கோவிலில் நிறுத்தி கொண்டாரு. திருமாலின் உச்சு வாசித்தல், அதாவது மூச்சு காற்றை உள்ளிழுத்தாலும் வெளிவிட்டாலுமே பெருமானும் அசைந்தாடியபடி ஆனந்தம் கொண்டு திருமாலுக்கு திருவரூர் தந்தாங்க. இதுவே அஜப்ப நடனம்னு சொல்லப்படுது. இந்த அஜப்ப நடனம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நாளில் பாத தரிசனம் புறப்படும் போது இந்த நடனமானது நடைபெறணும்னு சொல்லலாம். இந்த அஜப்பா நடனம் திருவள்ளூர் கோவிலில் மிக முக்கியமான நிகழ்ச்சிகளில் ஒன்றாகவும் சொல்லப்படுது. இது பக்தர்களால் ரொம்பவுமே போற்றப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.